Hi everyone, welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த vlog-குள்ளே போயிடலாம். இன்றைக்கான vlog என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லி ருட்டீன் தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு பூஜா ருட்டீன், ஒரு ஃப்ரைடே பூஜா. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை கிருத்திகை அன்றைக்கி என்னோடய ருட்டீன் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ண போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மனசு ரொம்ப சோர்வாக இருக்குங்களா? நம்மளை நாமளே எப்படி பாசிட்டிவாக வச்சுக்கிறது, நம்ம வீட்டையும் எப்படி பாசிட்டிவாக வச்சுக்கிறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் அஞ்சு மணிலேருந்தே என்னோடய ரொட்டீன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காலையிலேயே வாக்கிங் எல்லாம் போயிட்டு வந்தாச்சு. வெளியில் இருக்கிற செடிக்கெல்லாம் தண்ணியெல்லாம் விட்டுட்டு வாசல் பெருக்கி கோலம் போட்டாச்சுங்க. இன்றைக்கி பூஜா ரொட்டீன் இருக்குது வீட்டில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செம்மண்லாம் வச்சு எனக்கு தெரிஞ்ச மாதிரி கொஞ்சம் கோலம் வந்து போட்டு வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கிருத்திகையும் கூட, அதனால் கீழே வந்து பால்கனியெல்லாம் நல்லா வந்து கழுவிடலாம் அப்படிங்கிறதுக்காக வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கழுவியாச்சு. பால்கனி ஃப்ரண்ட்லேயும் இருக்கிறதையும் சரி சைடில் இருக்கிறதையும் ஒரே நாளில் கழுவிட்டேன் அப்படின்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மழை அதிகமாக இருக்கிறதுனால இப்போவே கழுவிட்டோம் அப்படின்னா தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா காஞ்சிரும். ஈவினிங் டைமில் வாஷ் பண்ணால் ஒரு மாதிரி ஈரமாக இருக்கும். வண்டியெல்லாம் மேலே ஏற்றுறப்ப திரும்பவும் அழுக்காயிரும். அதனால் காலையிலேயே வந்து நல்லா வந்து பால்கனியெல்லாம் கழுவிட்டு வெளியே வாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. மணி பிளான்ட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தண்ணி விட்டாச்சு. நம்மளை நாமளே பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கு முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடை சுத்தமாக வச்சுக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பிடிச்ச விஷயங்களை நாம் செய்கிறது. இப்போ வீடை சுத்தமாக வச்சுக்கணுன்னா வீட்டுக்குள்ளே மட்டும் சுத்தமாக இருக்கக்கூடாது, வீட்டுக்கு வெளியவும் வெளியவும் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வச்சுக்கணும். அங்கங்கே செப்பல் வந்து கழட்டி வச்சிடுறது, அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா தொடப்பம் முறம் இந்த மாதிரியெல்லாம் எதுவும் வைக்காமல் அதுக்கு உண்டான பிளேஸில் அதை வச்சுட்டு வீடு சுற்றி எல்லாமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டோம் அப்படின்னாவே நமக்கு கொஞ்சம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காலையில் எந்திரிச்ச உடனே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னா நாம் மைண்ட் வந்து ரொம்ப வந்து ஃப்ரீயாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம வேலை செஞ்சோம் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும். இன்றைக்கி என்னோடய நாத்தனார் குழந்தைங்கள்லாம் வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அதனால் கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் உட்காந்து குழந்தைங்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பலாப்பழ சீசனுங்க, அதனால் பலாப்பழம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக சொல்லியிருந்தேன் நான் மகா அப்பா கிட்ட.
இன்றைக்கி மார்க்கெட் போயிருந்தாங்க, பலாப்பழம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இந்த பலாப்பழம் பார்க்குறதுக்கு மேலே கரடு முரடாக இருந்தாலும் அதோட உட்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சொலையை சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே இனிமையாக இருக்குங்க. நாம் நம்மளோட சு நம்மளோட சுற்றி இருக்கக்கூடிய நிறைய நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மேல் தோற்றத்தை பார்த்து நம்ம யாரையுமே வந்து ஜட்ஜ் பண்ணக்கூடாது. அவங்கக்கிட்ட பழகினா மட்டும்தான் அவங்களோட உள் அவங்களோட மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது நம்ம வந்து அழகு அப்படிங்கிறது வெளி தோற்றம் கிடையாதுங்க, அவங்களோட அகத்தோற்றம், அவங்களோட மனசு அழகாக இருக்குது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட எப்போவுமே இனிமையாக பேசுவாங்க, சிரித்த முகத்தோடு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து எப்போவுமே அந்த பாசிட்டிவான அப்ரோச் தான் கொண்டு போவாங்க. எதையுமே வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக பேச மாட்டாங்க. அந்த மாதிரி நம்மளோட நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்கிட்ட எப்போவுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல எண்ணங்களுடைய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளையும் நம்ம ரிலேஷனையும் வந்து பார்த்திங்கன்னா சூஸ் பண்ணணும். தேவையில்லாமல், அதாவது நம்மளோட ஒரு ஆளை மேல் தோற்றத்தை பார்த்து அவங்க இப்படின்னா இப்படிப்பட்டவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் எப்போவுமே கணிக்கவே முடியாதுங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த இந்த பலாப்பழத்தையே எடுத்துக்கலாம். நம்ம குழந்தைங்கள்லாம் ரொம்பவே சூப்பராக இனிமையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே சாப்பிட்டாங்க. பாதி கட் பண்ணி சாப்பிட்டாச்சு, பாதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். தோசை செஞ்சுட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்னி செஞ்சுட்டேன் காலையில். இது வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் எடுத்துகிட்டு இருந்தது. முருங்கைக்காய் மாங்காயெல்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டு காலையில் தோசை ஊற்றிட்டு வேர்க்கடலை சட்னி செஞ்சுட்டு இந்த கோவைக்காய் வந்து பொரியல் பண்ணியாச்சு. கோவைக்காய் ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி சீசனுக்கு வரக்கூடிய இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. எப்போவுமே நம்ம உடம்பு சூடாக தான் இருக்குது, நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா உஷ்ணமாக இருக்குது, குளிர்ச்சியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரே விதமான காய்கறிகளை சாப்பிடாம அந்த சீசனுக்கு எது எது வருதோ அது எல்லாமே சாப்பிட்லாம். சிக்கன் கிரேவி கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாங்க, அதனால் சிக்கன் கிரேவி கொஞ்சம் செஞ்சுட்டு இதெல்லாம் வந்து முடிச்சுட்டேன். குழந்தைங்களுக்கு ஒரு எயிட் தேர்ட்டியில் எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அவங்க சாப்பிட்டுட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய பலாப்பழத்தை எடுத்து வச்சேன் இல்லையா ஃப்ரிட்ஜில், அதை தான் வந்து இப்போ நான் உங்ககிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நம்மளை யாராலையும் காயப்படுத்த முடியாதுங்க. நம்ம அனுமதிச்சா மட்டும்தான் நம்மளை வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்க கஷ்டப்படுத்த முடியும், துயரப்படுத்த முடியும். அதனால் நம் நம்மளோட மன தைரியம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கணும், ம மனதிடத்தோடு இருக்கணும். அடுத்தவங்க எது சொன்னாலும் அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா உள்வாங்கிட்டு அதுக்கான ரியாக்ஷன் வந்து வெளியே காமிக்கவே கூடாது. முதல்ல அதை நம்ம உள்வாங்கவே கூடாது. இது வந்து இவங்க சொல்கிறது நம்மளுக்கு நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நெகட்டிவான அந்த அந்த வார்த்தைகளை நம்ம காதுலேயே போட்டுக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம போட்டுக்காமல் இருந்தோம் அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாசிட்டிவான ஒரு திங்கிங் வந்து எப்போவுமே இருக்கும்.
வீட்டில் பாசிட்டிவாக இருக்கணும்னா வீடு எப்போவுமே நீட்டாக இருக்கணும். எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும். இது கண்டிப்பாக ஒருத்தரால் மட்டும் முடியாது. நான் எல்லா வீடியோலையும் ஷேர் பண்ணுறேன். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்த பொருளை அவங்க அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். குழந்தைங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் கண்டிப்பாக நினைக்கவே கூடாதுங்க. அவங்களுக்கான சின்ன சின்ன வேலைகளை கொடுங்க. கண்டிப்பாக அவங்க ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்பான்சிபிளாக நடந்துப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த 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 நீட்னஸை வந்து கண்டிப்பாக அவங்க அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணிப்பாங்க. வருங்காலத்தில் அவங்களோட வாழ்க்கையில் அது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். காலையில் எந்திரிச்சோடனே வீடை வந்து சுத்தமாக பெருக்கி நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாவே நமக்கு வந்து அந்த டென்ஷன் பாதி குறைஞ்சிரும். ஏன்னா நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள் எப்போவுமே கசகசன்னு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த மூட் வந்து பார்த்திங்கன்னா டென்ஷன் ஆகும். நீட்டாக இருக்குது, நல்லா வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த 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 நெகட்டிவ் தாட்ஸ் வந்து கண்டிப்பாக வராது. அதனால் எந்திரிச்சோடனே வீடை வந்து கூட்டிகிட்டு மாப் பண்ணுறதா இருந்தால் மாப் பண்ணிடுங்க. வாரத்துக்கு ரெண்டு நாள் இந்த மாதிரி சாம்பிராணி போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸை வந்து கொடுக்குங்க. எல்லா ரூமுக்கும் போடுங்க, ஒரு ரூம் கூட விடாமல் பாத்ரூம் கிட்ட கிட்ட வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு எல்லா கார்னர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா போடுங்க. சாம்பிராணி ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் காட்டிட்டு வெளியே வந்து நில நிலைவாசலில் காட்டிட்டு அதுக்கப்புறம் எல்லா ரூமுக்கும் காட்டலாம். இந்த மாதிரி மூலை முடுக்கு எல்லா இடத்துலையும் வந்து நம்ம சாம்பிராணி காமிச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து கண்டிப்பாகவே கிடைக்கும். இந்த சாம்பிராணியில் என்னெல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து குங்குளியம், வெள்ளை குங் குங்குளியம், கருப்பு குங்குளியம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பால் சாம்பிராணி, வெண்கடுகு திருஷ்டி போகிறதுக்காக இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இடித்து பவுடர் பண்ணி வந்து இதில் வந்து போட் போட்டிருக்கேன். நல்லா வந்து புகை வரும். இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து இந்த வீசிங் ப்ராப்ளம், ஆஸ்துமா ப்ராப்ளம்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமுமே வராது. இதில் ரொம்ப வந்து மைல்டான ஸ்மெல் தான் கொடுக்கும், ரொம்ப அதிகமான ஸ்மெல் வந்து கிடையாது. வீடே வந்து பார்த்திங்கன்னா தெய்வீகமாக இருக்குங்க. இதோட மணம் எல்லா ரூமுக்கும் வந்து பரவி, அது மட்டும் இல்லாமல் வெளியவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய அதிகமான ஒரு பங்கு வந்து இந்த சாம்பிராணிக்கு இருக்குது. பழைய காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி இருக்கிறப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வெள்ளிக்கிழமான சாம்பிராணி போடுவாங்க. இதுக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேணாம். வீட்டில் எப்போவுமே நீங்கள் தேங்காய் உடைச்சிங்கன்னா அந்த ஓடு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து வச்சுக்கோங்க. எப்போ தேவையோ அப்போ அந்த கேஸோட பர்னர் மேலே வச்சிங்க அப்படின்னாவே அதை வந்து கவுத்து வச்சுருங்க. அதை மாதிரி கவுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அதில் நல்லா வந்து தீ பிடிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து எடுத்து நம்ம தனியாக வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே வச்சுட்டோம்னா நல்லாவே பற்றிக்கும் அந்த ஒரே ஒரு அந்த தேங்காய் ஓடு. அதுக்கப்புறம் சாம்பிராணி கரண்டியில் போட்டு நம்ம வந்து வீடு முழுக்க சூப்பராக வந்து சாம்பிராணி காட்டலாம். இதுக்காக வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்படணும், கறி இருந்தால் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி போடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த கொட்டாங்குச்சியே போதும் நமக்கு.
மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க. அந்த மாதிரி நமக்கு மனசுக்கு இந்த வேலை செய்யணும்னு தோணிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் அந்த வேலையை கண்டிப்பாக முடிக்க முடியும். கீழே இருக்கிற அந்த பைப் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாட்டர் லைன் போகுது இல்லைங்களா, அந்த பைப் வந்து மேலே இந்த நாத்தனார் பசங்கள்லாம் வந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்கெல்லாம் விளையாடி அந்த இவன் அப்புக்குட்டியும் சேர்ந்து விளையாடி அந்த தேங்காய் மட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த மட்டையை பைப்பில் போட்டு அடைச்சிட்டாங்க. தண்ணி ஃபுல்லாக வந்து பிளாக் ஆகிட்டு இந்த பால்கனி வழியாக ஃபுல்லாக வெளியே வந்துட்டுருக்குதுங்க. சின்ன குழந்தைங்க ஆனால் தெரியாமல் தான் பண்ணிட்டாங்க. எப்படி எடுக்கிறதுனே தெரியல. ரெண்டு வாரம் ஆயிடுச்சு, அதை எடுக்கவே முடியல. பைப்பை கட் பண்ணிட்டு தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். எவ்வளோ தண்ணி பாருங்கள், ஒரு ஒன் ஹவர் தான் மழை பெஞ்சுது, அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஃபுல்லாக பால்கனியில் நிரம்பி வழியுது. ரெண்டு மழை அடித்த உடனே ஃபுல்லாக வந்து நல்லா வந்து பூமியே குளுமையாயிருச்சு. ஏசிக்கு வேலையே இல்லாத போயிடுச்சுங்க. ஏசி கண்டிப்பாக இந்த வருஷம் வாங்கிடணும்னு நினச்சோம். பட் வந்து இந்த வருஷமும் வாங்கலை. சம்மர் சீசனே போயிடுச்சு. ரெண்டு மழை வந்த உடனே சூப்பராக கூலிங் ஆயிடுச்சு. வெற்றிக்கும் தோல்விக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தாங்க இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடமையை செய்தால் வெற்றி. கடமைக்கு வேலை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக தோல்வி தாங்க வருமே. எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமலும் நம்பிக்கையுடனும் செய்தால் வெற்றி நம்மை தேடி கண்டிப்பாக வருங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நாம் மற்றவங்க கிட்ட வெளிப்படுறது தான், வெளிப்படுத்துகிற விஷயம் தான் நமக்கு திரும்பவும் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஒரு கண்ணாடி மாதிரி தாங்க வாழ்க்கை. நாம் மற்றவங்கக்கிட்ட இன்முகத்தோடு ப பேசி பழகணும். எப்போவுமே நல்ல நேர்மறையான எண்ணங்களோடு பழகணும் அப்படின்னா அடுத்தவங்களும் நம்மக்கிட்ட அப்படி தான் பழகுவாங்க. அதனால் எப்போவுமே மகிழ்ச்சியோடு இருங்க. வாழ்க்கைங்கிறது ரொம்ப சின்னது. அதை ஏன் நம்ம எப்போவுமே கஷ்டத்தோடவும் ஒரு சலிப்போடவும் கொண்டு போகணும்? இந்த சின்ன வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் மன மகிழ்ச்சியோடவும் சந்தோஷமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நன்மையே தான் நடக்குங்க. எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. நம்மளை எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் தாட்ஸ் வந்து அண்டவே அண்டாது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய குட்டி குட்டி மணி பிளான்ஸ் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு திரும்பவும் கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டேன். சின்ன சின்ன விஷயங்களை கூட எப்போவுமே வந்து சந்தோஷத்தோடு செய்யுங்க, நல்ல ஒரு ஆர்வத்தோடு செய்யுங்க. அப்போ நம்ம மனசுக்கு சந்தோஷம் தானாகவே வந்துடும். பணத்தினால சந்தோஷம் வராதுங்க. நம்மளோட திருப்தியினாலையும் சின்ன சின்ன செயல்களும் தான் நம்ம நம்ம சந்தோஷத்தை தீர்மானிக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.